நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மகர ராசிக்காரங்களே, ஒன்று உங்கள் காட்டில் அடமழை தான், சரிங்களா? இதுவரை நீங்கள் அனுபவிட்ட துன்பங்கள் எல்லாமே அப்படியே என்ன சொல்கிறது, காற்றுல விட்ட தூசி மாதிரி பறந்து போயிடும், சரிங்களா? அப்படியே வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சம் வந்துட்டு இருக்குது. சூரிய பகவான் எப்படி தன்னுடைய வெயிலின் மூலமாக இந்த உ-, உலகில் இருக்கக்கூடிய இருளை வந்து அகற்றாரோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரகாசமான வாழ்க்கை தென்படுது. இனிமேல் உங்களுக்கு எல்லாமே நல்ல காலம்தான். தொட்டதெல்லாம் துலங்கும், வெற்றி பெற முடியும், ஜெயிக்க முடியும், உள்ளே வந்து ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும், பிரகாசமான ஒரு ஒளிவட்டம் தெரியும், சரிங்களா? செய்யக்கூடிய எல்லா விதமான காரியங்களும் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். சில சில வேலைகளை செஞ்சு முடிக்கிறதுக்கு சில முயற்சிகள் நம்ம கொடுத்து தான் ஆகணும், சரிங்களா? சும்மா சோம்பலாக இருக்கும்போது நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் நம்மளால் செய்ய முடியும்னு நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா போதும், கடவுள் அத்தகைய பலத்தை உங்களுக்கு கொடுத்துருவாரு. உங்களால் அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும். மகர ராசிக்காரங்க, உங்களை நம்புங்க, தெய்வத்தை நம்புங்க, யார் சொல்கிறதும் கேட்காதீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் சரியான மரியாதை இல்லை, சரியான ஊதியம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், வேறு நிறுவனம் மாறி தான் ஆகணும். அங்கே உங்களுக்கு நல்ல சம்பா சம்பாத்தியமும் நிறைய அனுபவங்களும் கிடைச்சி உங்கள் புகழ் கௌரவம்லாம் மாறும், சரிங்களா? வேலை மாற்றத்துக்கு தயாராக இருங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய மாற்றங்களை வந்து நம்ம உடம்பு வந்து ஏற்றுக்கணும், சரிங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, இங்கேயே நான் இருந்துக்கிறேன், இப்படியே நான் வாழ்ந்துக்கிறேன், என்னவோ சரியோ இப்போ கொடுக்குற சம்பளம் எனக்கு போதும்னு நீங்கள் இங்கேயே தங்கிட்டீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் படுத்துருவீங்க, ஓகேங்களா? ஆனால் எந்திரிச்சு ஓடணும். ஓடுறது தான் வாழ்க்கை. ஓடுறதுல தான் நிறைய நல்ல விஷயங்கள் கற்றுக்க முடியும், கெட்ட விஷயங்களும் நம்ம பார்க்க முடியும். அனுபவம் தான் இந்த உலகத்தை இயங்குது. ஸோ மகர ராசிக்காரங்க தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மையை இன்னைக்கு தூக்கி போட்டுட்டு தைரியமாக எல்லாத்துலேயுமே ஒரு முயற்சி பண்ணுங்கள். காதல், காமம், திருமணம், நண்பர்கள், தொழில், வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான பாக்கியங்களும் மகரத்துக்கு உண்டு. சூப்பராக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். நன்றி.